அப்படி வானுக்கும் பூமிக்கும் வசந்து நிக்கிறான் பாரு, அவனோட பாதத்துல சரணடைஞ்சு கிடக்குறான் தெரியுமா?
நீங்க சொன்னாதான் தெரியும், நீங்க சொன்னாதான் தெரியும்.
தெரியும் தெரியாது? அப்படி உன் வீட்டுல உன் வாரிசை மட்டும் நீ கையெடுத்து வந்தா உன் எல்லையில இருக்கானே உன் குலதெய்வம் உன் குலத்தை காத்து வர்றானே, எல்லை விட்டு எல்லை தேசம் விட்டு தேசம், எந்த இடத்துக்கு போனாலும் கழுத்துல கத்தி இல்லாம அன்னத்துக்கு குறைவு இல்லாம நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் எடுத்து வச்சு கூட்டி போறானே.
எல்லா செல்வமும் கொடுத்துருக்கீங்க. எனக்கு இவ்வளவு மனக்குறை, என் பிள்ளைக்கு மாலை எப்படி கொடுக்கணும்? அந்த வீட்டு பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் நல்லது செஞ்சு இன்னைக்கு வரையும் தலை மருமகளா இருந்து எல்லாம் செஞ்சிருக்கேன்.
கண்ணீர் விட வேண்டாம், சரியா? அப்படி உனக்கு சொல்லு பழி வராதுங்கிற சொல்லு நான் சொல்லியிருக்கேன், அதுக்கான உத்தரவாதம் நான் கொடுத்துருக்கேன். அதே போல சொல்லு பழி வராம அப்படி சொன்ன சொல்லு நானும் மாறாம ஆறு மாச காலத்துக்குள்ள மாலையும் கழுத்துமா என் பிள்ளைங்க என் வாசலுக்கு வரணும்.
நான் கூட்டியாரேன்.
மூணு மாசம் தொண்ணூறு நாள், அதாவது வர என் தை மாசத்துல இருந்து பேச்சுவார்த்தை கொடுத்துருவேன். வடகிழக்கு திசையில உன் எல்லையில இருந்து நீ எல்லை விட்டு எல்லை வந்து எடுத்தாலும் சரி, நீ கடல் கடந்து இருக்கிற இடத்துல எடுத்தாலும் சரி, ஓ கட்டுமலையில இருந்து வடகிழக்கு திசையில தான் வரும். அப்படி மூத்த பிள்ளையா இருப்பான். மூணு பேர் அங்க வாரிசு இருக்கும். மூத்த பிள்ளைதான் உனக்கு என் பேத்தி விளக்கேத்த போற வீடு, சரியா? அப்படி எனக்கு இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு நின்னு காலத்தை கடத்தாத பேத்தி, சரியா? அப்படி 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 மறுமுறை எல்லைக்கு வர்றப்ப அப்படி மாண்டு மயிலோகம் போன ஓ வாரிசு இருக்கு பாரு, மீண்டும் நான் பேச வைக்கிற வரந்துடுறேன். நல்லது கெட்டது உன் வீட்டுல இருந்து அப்படி எடுத்து சொல்லி வந்த காலம் போல மீண்டும் நான் பேச வழி விடுறேன். மீண்டும் வந்து பேசுவான்.
ஒரு இடம் அட்வான்ஸ் வாங்குறாங்க, கொடுக்குறாங்க, அப்புறம் முடியாம இருக்காது. இடம்
என்னோட தை மாசம் அதை முடிச்சு கொடுத்துருவேன். முடிச்சு கொடுத்த கையோட என் வாசலுக்கு வந்துருவியா? என் வாசலுக்கு நான் கேட்கறத செஞ்சு கொடுத்துருவியா? அப்படி தை மாசம் இறுதிக்குள்ள அதை நான் முடிச்சு கொடுத்துருவேன். தை மாசம் இறுதிக்குள்ள முடிச்சு கொடுத்துருவேன். நீ கடல் கடந்து இருந்தாலும் சரி, எல்லை விட்டு எல்லை இருந்தாலும் சரி, என் வாச தேடி வரல அப்படின்னா நானும் கொடுத்த நீதியை மறுநீதியா வாங்குவேன், சரியா? வேற.